செயல்படக்கூடிய எல்லா விஷயங்களும் வீட்டில் இருந்துச்சுன்னா, இப்போ மிஷினே வச்சுருக்காங்க வீட்டில், அது ரிப்பேர் ஆனால் உடனே பார்த்துடணும். அதுக்கு தான் அதுதான் சொல்ல வந்தேன். ஃபேன் ஓடலை, அசால்ட்டாக விட்டுறக்கூடாது.
ம்.
கடிகாரம் ஓடலை, அடிச்சா இதெல்லாம் வந்து ஓட வச்சிடணும். அதே மாதிரி மனசுக்கு வந்து இதே மாதிரி முக்கியமாக ஒன்று சொல்லணும். எப்போ பார்த்தாலும் ஆனந்த யார்கிட்ட போனாலும் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, நான் வேலையே இல்லைங்க, நான் ரொம்ப சிரமப்படுறேங்க, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி இந்த வேர்டிங், இந்த வார்த்தைகள் அவனை கொல்லும். இந்த மாதிரி வந்து ஒரு தாழ்மையான தன்னை பற்றிய ஒரு தாழ்மையான அபிப்பிராயமும் பெரிய திஷ்டியாக மாறி நிற்கும்.
ம்.
அவங்களே திஷ்டி பொம்மையாக மாறி விடுவார்கள். திஷ்டி பொம்மைன்னா வேற ஒன்றும் கிடையாது, இப்படிப்பட்டவர்கள் திஷ்டி பொம்மைகள் தான். இவங்களுக்கு தடங்கல்கள் வரும். ஒரு விஷயம் எது நல்ல வைப்ரேஷனை கொடுக்குன்னா வெள்ளை, அது எந்த ராசிக்காரங்கன்னா சரி, அதாவது வெளிச்சம் வெள்ளை, இருளாக இருக்கக்கூடாது.
ம்.
வீட்டில் வந்து லைட்டிங் நல்லா இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும், சூரிய வெளிச்சத்தை வாங்கக்கூடியதாக இருக்கணும். சூரிய வெளிச்சம் மறையக்கூடிய மாதிரி, அதாவது வெளிச்சம் உள்ளே வராத மாதிரி வீடு அமைப்போ கட்டுறதோ அது தடங்களோ இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி வீடு அதாவது எல்லாம் பெரிய பெரிய வீடெல்லாம் மூடி வச்சுருப்பாங்க எல்லாருமே.
ஆமா.
தவறு ஒன்றும் கிடையாது. ஜன்னலை திறங்கங்கிறேன்.
ம்.
பாதுகாப்புக்கு வீட்டை மூடுங்க, ஜன்னலையும் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லையே சார்.
கண்டிப்பா.
ஏசி வெளியே போயிடும், அதுக்காக மூடுறோம்னா ரொம்ப அறிவுபூர்வமாக சொல்லுவாங்க. நீங்கள் ஏசிக்குள் இருந்தால் கண்டிப்பாக கடைசியாக காசிக்கு கூட போக முடியாது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, உடம்பு கெட்டு போயிடும். சூரிய வெப்பம் உள்ளே வரணும், வெளிச்சம் உள்ளே வரணும். அதுக்காக கொஞ்ச நேரம் ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு இயற்கை காற்றுக்களை வாங்கணும்.
ம்.
ஆக எதுவெல்லாம் வந்து நம்ம இயற்கையோடு ஒன்றி போகிறோமோ அதுவெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி திஷ்டிகளை போக்கும். இதை விட இன்னும் சிறப்பான ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். துளசி செடி ஒன்று, அது இயற்கையாக வந்து வீட்டில் அந்த காலத்துலேருந்து பரம்பரையாக இருக்குது.
ம்.
தெரியாத ஒரு ரகசியம் என்னென்னா மருதாணி செடி. மருதாணி செடி வீட்டில் இருந்தாலும் மரமாக வரும், அது வெட்டி விட்டுக்கலாம் அப்பப்போ.
ஆமா.
மருதாணி வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்படும். தொட்டாச்செடின்னு ஒரு செடி இருக்குது, அது வீட்டில் முன்னால் வச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
ஆமாங்க சார்.
அதை பற்றி ஒரு கண்டென்ட் ஒரு நாள் பூரா பேசலாம். அதை பற்றி அவ்வளோ பெரிய விஷயம் அதில் இருக்குது. ராஜ விஷயங்கள்லாம் நிறைய அதில் இருக்குது, வைமாந்திரிக விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள ஒரு மூலிகை செடி. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ என்ன தேவைன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா தேவை. அந்த செடி வீட்டு முன்னால் இருந்து அமர்க்களமாக அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு முன்னால் வாழை மரம் மட்டும் வச்சிடக்கூடாது.
ம்.
வீட்டுக்கு பின்னால் இருக்கலாம், முன்னால் மட்டும் வச்சிடக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா அபத்தம். வாழை மரம் பின்னால் இருந்தால் யோகம். இந்த